வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. நம்ம ஒரு விவசாயியாக இருந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு வாழைக்கன்று கூட வளர்க்காட்டா எப்படி? நம்ம வீட்டில் இன்றைக்கி நான் ஒரு வீட்டில் ஒரு நாலு வாழை வச்சுருக்கேன். அது வந்து என்னென்ன வாழைங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் வந்து குயின்டால், தேனி சைடு கோயம்புத்தூர் சைடுகளில் இருக்கிற குயின்டால் வாழை. இது வந்து பன்னெண்டு மாதம் வரும், பன்னெண்டு பதிமூணு மாதம் வந்துடும் இது வாழை. வாழை இன்னும் வளரும். எனக்கு பக்கத்தில் என் வீட்டில் புளிய மரம் இருக்குது, அதை கொப்பு வெட்டணும் கொஞ்சம், அதனால கொஞ்சம் நிலம் இல்லாமல் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து பேயம் வாழை. கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கள் ஊர் சைட்லாம் நல்லா கிடைக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி சைட்லாம் பேயம் வாழைன்னா தெரியும். அதுக்கப்புறம் இன்னொரு வாழை இருக்குது. இது இந்த வாழை வந்து இலையை பார்க்குறேன். இந்த வாழை பேர் வந்து கற்பூரவல்லி, இந்த வாழை பேர். இதுக்கப்புறம் இந்த ஒரு வாழை, ஒரு குட்டி வாழை, இது பேர் வந்து ரோபஸ்டான். எங்கள் ஊரில் வந்து ரோபஸ்டான்னு சொல்லுவோம். கோயம்புத்தூர், திருச்சி, கர்நாடகா சைட்லாம் இது வந்து மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வாழைக்கும் ஒரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது வந்து ரோபஸ்டா. ஓகே பாய் மக்களே. என்னோட இந்த Kadaikutty vivasayi வீட்டில் இதுதான் நம்ம இந்த நாலு வாழை நான் ஆசைப்பட்டே வளர்த்துருக்கேன். தலைமுறை தலைமுறை இது வந்து வாழையடி வாழையாக வாழைக்குன்னு சொல்லுவாங்களா, இந்த வாழையை.